ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியிலே காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து எழுப்புதலை குறித்து நாம் கேட்டுக்கொண்டே வருகிறோம். இன்று இந்த வேளையிலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் எழுப்புதலை தர தொடர்ந்து நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறார். அவர் பிதாவின் வலது பாசத்தில் நின்று நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் இந்த பூமிக்கு வருவதற்காக, அந்த காலங்கள் நிறைவேற, இளைப்பாறுதலின் காலம் நமக்கு வர, அவருடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிக்க அவர் காத்து கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நாளுக்காக எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். பிசாசின் ராஜ்யங்கள் முறியடிக்கப்பட வேண்டும். அவனுடைய ஆளுகை இந்த பூமியில் இருக்கக்கூடாது என்பதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் ஜெபிக்கும்படி கேட்கிறார். ஒரு எழுப்புதல் வருமானால் ஆண்டவருடைய ஆளுகை நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய சபைகளிலே ஆண்டவருடைய ஆளுகை கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆளுகை வருவதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. பரலோகத்திலே தேவனுடைய ஆளுகை இருக்கிறது. பரலோகத்திலே தேவனுடைய அதிகாரம் இருக்கிறது. அவருடைய ராஜ்யம், அவர் ராஜா, அவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். பரலோகத்திலே என்ன சித்தம் நடைபெறுகிறது அது பூமியிலே நடைபெற வேண்டும். பரலோகத்திலே உள்ள தூதர்கள் எல்லாம் அவரை ஆராதித்து கொண்டே இருக்கிறார்கள். காட் சென்டர்ட் லைஃப் அங்கே இருக்கிறது, worship இருக்கிறது. இந்த பூமியிலே என்ன நடக்கிறது என்றால், மனிதனுடைய சுயம் ஆளுகை செய்கிறது. மனிதன் என்ன விரும்புகிறானோ, என்ன நினைக்கிறானோ அது நடைபெற வேண்டும். சாத்தானும் அதற்கு உதவியாக மனிதனுடைய சித்தத்தை நடத்துவதற்கென்றே இருக்கிறான். ஏதேன் தோட்டத்திலே ரெண்டு மரங்கள், ஒன்று ஜீவ விருட்சம், அடுத்தது நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம்.
நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் எதை காண்பிக்கிறது? மனிதனுடைய சுயத்தின் ஆளுகை. மனிதன் விரும்பினதை தேவ கட்டளையை மீறி தான் புசித்து எது நன்மை எது தீமை என்பதை தான் தெரிந்து கொள்வேன் என்று தன்னுடைய சித்தத்தின் ஆளுகைக்கு மனிதன் ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தை விட்டும் தேவனுடைய ஆளுகையை விட்டும் ஜீவ விருட்சத்தை விட்டும் அவன் போய்விட்டான். ஜீவ விருட்சம் என்பது தேவனுடைய சித்தம், தேவனுடைய ஆளுகை, தேவனுடைய வாழ்வு, அவருடைய ஜீவன். அதை விட்டுவிட்ட மனிதனைத்தான் நாம் இங்கு பார்க்கிறோம். இந்த பூமி முழுவதும் அப்படிப்பட்ட மனிதர்களால் தான் நிரம்பி இருக்கிறது. தேவனுடைய ஆளுகை இந்த பூமிக்கு வர வேண்டும். இல்லாவிட்டால் சத்துரு இந்த உலகத்திலே ஆளுகை செய்யும்போது பயங்கரமான குழப்பங்கள், நீதி இல்லை, ஒரு சத்தியம் இல்லை. சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு ரெண்டை நாம் வாசிப்போம். சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு ரெண்டு, மேகமும் மந்தாரமும் அவரை சூழ்ந்திருக்கிறது, நீதியும் நியாயமும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம். தேவன் ஆளுகை செய்தால் நீதி, தேவன் ஆளுகை செய்தால் சத்தியம், உண்மை, இவைகள் தான் ஆளுகை செய்யும். மற்றபடி இந்த உலகத்தில் நீதியும் இல்லை, நியாயமும் இல்லை. சங்கீதம் நூற்றி பதினைஞ்சு பதினாறை நீங்கள் வாசிக்கும்போது, இந்த பூமியையோ மனுபுத்திரருக்கு ஆண்டவர் கொடுத்தார். வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். இந்த பூமியை மனிதனுக்கு ஆண்டவர் ஏன் கொடுத்தார்? அவருடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிக்க வேண்டும். பரலோகத்தில் என்ன சித்தம் இருக்கிறதோ அந்த சித்தம் இந்த பூமியிலே நடக்கணும். ஆனால் மனிதனோ சகல அதிகாரத்தையும் பிசாசுக்கு கொடுத்து விட்டான். இயேசுவை சோதிக்கும் போது பிசாசு சொல்லுகிறான், இந்த உலகமும் உலகத்தின் ராஜ்யத்தின் மகிமையெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறான். அவரை தாழ விழுந்து பணிய சொல்லுகிறான். ஆனால் ஆண்டவராக இயேசுவோ கல்வாரி சிலுவைக்கு சென்று பிசாசை ஜெயித்து அவர் ஆளுகை செய்ய அவர் அதிகாரம் பெற்றிருக்கிறார். அவர் சீக்கிரம் இந்த பூமிக்கு திரும்ப வருவார். அவர் ஆளுகை செய்வார். பிசாசு ஆளுகை செய்தால் ஊழல்களும் பயங்கரமான இருளும் குழப்பங்களும் மனிதர்களுடைய வாழ்க்கையில பயங்கரமான பிரச்சனைகளும் இந்த உலகத்திலே இருந்து கொண்டே இருக்கிறது. வியாதிகள், வருத்தங்கள், வேதனைகள், பிரிவினைகள், இவைகள் எல்லாம் சத்துரு சபைகளுக்குள்ளேயும் உலகத்துக்குள்ளேயும் குடும்பங்களுக்குள்ளேயும் வேலைகளிலேயும் பயங்கரமான காரியங்களை இந்த சத்துரு இந்த உலகத்திலே செய்து கொண்டே இருக்கிறான். அவைகள் மாறி தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதற்காக நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவர் ஆளுகை செய்வாரே ஆனால் ஆச்சரியமாக இருக்கும். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியை ஆளுகை செய்யும் போது ஆயிரம் வருட அரசாட்சியிலே என்ன நடக்கும் என்பதை பார்க்கிறோம். ஓநாய் ஆட்டுக்குட்டியோடு தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோடு படுத்துக்கொள்ளும், கன்றுக்குட்டி பாலசிங்கம் காளை ஒருமித்து இருக்கும், ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான். அடுத்த வசனத்தை பார்க்கும்போது பசுவும் கரடியும் கூடிமேயும், அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக்கொள்ளும், சிங்கம் மாட்டைப் போல வைக்கோல் தின்னும். பால் குடிக்கிற குழந்தை விரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும், பால் மறந்த பிள்ளை கட்டு விரியன் புற்றிலே தன் கையை வைக்கும். என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிறைந்திருக்கும். அப்படியானால் ஆண்டவர் ஆளுகை செய்கிற அந்த பூமியிலே தீங்கு செய்வார் ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. தீங்கு செய்கிற ஆட்கள் இருக்காது, கேடு செய்கிற ஆட்கள் இருக்காது. ஓ, ஆண்டவர் இந்த பூமியில் ஆளுகை செய்யும் போது பசு, கரடி, மிருகங்கள் நடுவே ஒரு நல்ல அமைதி, ஒன்றுக்கொன்று எதிர்த்து போராடுவதில்லை. சின்ன பிள்ளை பாம்பின் புற்றில் கை வைக்கும் என்றால் ஒரு விஷமும் ஒன்று இருக்காது. ஆனால் இப்போ இந்த உலகத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதம், பகை, பயங்கரமான குழப்பம், சண்டைகள், வேதனைகள், மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் பிடிக்கிறதில்லை. பயங்கரமான காரியம் இந்த உலகத்தில் இருக்கிறது. சாத்தானை கட்டி ஆயிரம் வருடம் வைத்திருக்கும் போது உலகத்தில் ஒரு பெரிய அமைதி இருக்கிறது. இதை பார்க்கும்போது ஆண்டவருடைய ராஜ்யம் வந்தால் எவ்வளவு நன்றாய் இருக்கும். சாத்தானுடைய ஆளுகைக்கு முடிவு உண்டாக்கப்பட வேண்டும். வேதத்தை நாம் படிக்கும்போதும் உலகத்தில் பிசாசினுடைய கிரியைகள் ஆளுகை பயங்கரமாக இருக்கிறதுனால மந்திரவாதங்களும் வெள்ளி சூனியங்களும் ஏவல்களும் பயங்கரமான இருளின் அதிகாரங்களும் உலகத்தை மூடிக்கொண்டிருக்கிறது.
ஆப்பிரிக்க தேசத்திலே ஒரு அப்பா என்ற ஒரு பட்டணத்திலே ஒரு குறிப்பிட்ட நகர் ஒரு இடங்களில் போய் பார்த்தா நிறைய சபைகள் இருக்கிறதா. முப்பது ஆண்டுகளாக அந்த சபை நடக்குதாம். ஒரு தெருவிலேயே பல சபைகள், ஒரு கட்டடத்திலேயே நாலு சபைகள் நடக்குமா. ஜெபம் விடாமல் நடந்துகிட்டு இருக்குமா. ஜெப மாநாடு நடக்கும், ஊழியங்களெல்லாம் நடக்கும், மக்களெல்லாம் வருகிறார்கள் போகிறார்கள். ஆனால் முப்பது வருஷமா ஒரு மாற்றமும் இல்லை. அங்குள்ள ரோடுகளெல்லாம் மோசமான ரோடுகள், குப்பை கூளங்கள் எங்கும் நிறைந்திருக்குமா. எலிகளும் விஷப்பூச்சிகளும் அந்த இடங்கள்ல அதிகமாக இருக்குது. ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் ஜெபம் சபைகளில் விடாமல் இருக்குது, ஊழியங்கள்லாம் நடக்குது, ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்குது. அதனுடைய ரகசியம் என்ன? பிசாசின் ராஜ்யம் ஆளுகைக்கு முடிவு உண்டாக்கக்கூடிய அதிகாரமுள்ள ஒரு ஜெபமும் சுயத்தை விட்டுவிட்டு தேவனுக்காக வாழ வேண்டும் என்கிற ஒரு ஆசையும் ஊழியர்களுக்கும் இல்லை, சபைகளில் இல்லை. வர்ற மக்களெல்லாம் தங்களுக்காகவே ஜெபிக்கிறார்கள், தங்களுக்காகவே வாழணும்னு விரும்புகிறபடினால் வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகளுக்கு கொண்டாட்டமாய் இருக்கிறது, அவைகள் விலகி போகிறதில்லை. உண்மையாய் ஜெபிக்கிற மக்கள் இருந்தால் உன் வட்டாரத்தில் ஜெபம் பண்ணும்போது உன் வட்டாரம் மறுரூபமாகும். ஆண்டவர் சபைகளிலே இந்த நாட்களில் வித்தியாசம் உண்டாக்கணும், ஒரு பெரிய மாற்றம் உண்டாகணும். கை உயர்த்தி ஆண்டவரே எங்களை மன்னியும், தீவிரமாய் போராடி சத்துருக்களை மேற்கொண்டு குழப்பங்களை மாற்றி கிருபையினால் தேவ தரிசனத்தினாலே உண்மையாய் ஜெபிக்கிற சபைகளை நீர் எழுப்ப மாட்டீரா? எங்களை மன்னியும், எங்களை தயவாக மன்னியும், வல்லமையுள்ள சபைகளாக மாற்றும், வல்லமையுள்ள ஊழியர்களாக மாற்றும். ஜெபிக்கும்போது அற்புதங்கள் நடக்கட்டும், பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். இப்பொழுதே நீங்கள் இருக்கிற அந்த ஊரிலே, நீங்கள் இருக்கிற அந்த வீட்டிலே, நீங்கள் இருக்கிற அந்த இடத்திலே, பஹால் அகம் பரபா, மேலே இருக்கிற அந்தகார சக்திகள் விலகி ஓடட்டும். நீங்க இருக்கிற சபையிலே அந்தகார சக்திகள் பிசாசின் கிரியைகள் விலகி ஓடட்டும்.
தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே ஒரு தரிசனத்தை பார்க்கிறோம். சகரியாவுக்கு ஒரு தரிசனம் உண்டாகிறது. இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்த ஒரு புருஷனை கண்டேன். அவர் பள்ளத்தாக்கில் இருக்கிற மிருது செடிகளுக்குள்ளே நின்றார். அவருக்கு பின்னாலே சிவப்பும் மங்கினமான நிறமும் வெண்மையுமான குதிரைகள் இருந்தன. அடுத்த வசனம் பார்க்கும்போது, அப்பொழுது நான் ஆண்டவரே இவர்கள் யார் என்றேன். பத்தாம் வசனத்தை பார்க்கும்போது, மிருது செடிக்குள்ளே நின்ற அந்த புருஷன் பிரதியுத்தரமாக, இவர்கள் பூமி எங்கும் சுற்றி பார்க்க கர்த்தர் அனுப்பினவர்கள் என்றார். அடுத்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது, பூமி எங்கும் சுற்றி பார்த்தோம், இதோ பூமி முழுவதும் அமைதலும் அமெரிக்கையுமாயிருக்கிறது என்றார்கள். அன்றைய அர்த்தம் என்ன? ஆண்டவர் எருசலேமுக்காக வைராக்கியம் கொண்டிருக்கிறார். எருசலேம் ஒரு அமைதியில் உள்ள ஒரு பட்டணமாக மாற வேண்டும். பூமி அமைதியாயிருக்க வேண்டும். பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தரிசனம். அப்போ அந்த தரிசனம் வரும்போது பதிமூணாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, கர்த்தர் என்னோட பேசின தூதனுக்கு நல் வார்த்தைகளையும் ஆறுதலான வார்த்தைகளையும் சொன்னார். ஆண்டவர் தன் இருதயத்தில் நல்ல வார்த்தைகள், ஆறுதலான வார்த்தைகள், ஆசீர்வாதமான வார்த்தைகளை வைத்திருக்கிறார் சபைக்கு. ஆனால் இன்றைக்கு சபைகளுக்குள்ளே பயங்கரமான தவறான வார்த்தைகள், தவறான காரியங்கள், ஆறுதல் இல்லை. ஆண்டவருடைய இருதயம் என்ன சொல்லுகிறது? பதினாலாம் வசனத்தை வாசிக்கும் போது, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் எருசலேமுக்காக சீயோனுக்காக மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் சபைக்காக வைராக்கியம் கொண்டிருக்கிறார். அவர் பதினாறாம் வசனத்தில் மனதுருக்கத்தோடு நான் திரும்பினேன், எருசலேமிடத்தில் திரும்பினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் ஆலயம் அதிலே கட்டப்படும், எருசலேமின் மேல் அளவு நூல் பிடிக்கப்படும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எருசலேமிலே இடிக்கப்பட்டிருந்த ஆலயம் மறுபடியும் கட்டப்படும், அளவு நூல் பிடிக்கப்படுகிறது, வேலை ஆரம்பமாகிறது. தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நல்ல வார்த்தைகளையும் வைராக்கியத்தோடு உங்களை கட்டவும் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யவும் ஆண்டவர் விரும்புகிறார்.
ஏன் இது எல்லாம் எப்படி நடக்கிறது? எப்படி நடக்கிறது? பட்டணமெல்லாம் நன்மையினால நிரப்பப்பட்டிருக்குமா? இப்ப தீமையினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. நம்ம ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஒரு எழுப்புதலை கர்த்தர் தருவார். பட்டணங்கள் நன்மையினால் நிரப்பப்படும், ஆலயங்கள் கட்டப்படும். தேவன் பெரிய காரியங்களை செய்வார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த முதல் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது ஒன்பது தடவை சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் என்ற வார்த்தை வருகிறது. கர்த்தருடைய சமூகத்திலே ஏராளமான சேனைகள் இருக்கிறது, கோடி கோடியான சேனைகள். இந்த உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிற தேவனுடைய சேனைகள் பெரியது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். தம்முடைய சேனைகளோடு கூட ஆண்டவர் வருவார். இந்த உலகத்தில் இருக்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள், இருள், அதனுடைய அதிகாரங்களை முறித்து போடத்தக்கதாக இந்த நாளிலே ஆண்டவர் தம்முடைய பெரிய காரியத்தை செய்வார். இதெல்லாம் எப்படி நடக்கும் என்று நாம் பார்க்கும்போது தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் மூணு வசனத்தை நாம் வாசிப்போம். கல்தேயருடைய ராஜ்யத்தின் மேல் ராஜாவாக்கப்பட்ட மேதிய குலத்தானாய் அகாஸ்வேரின் புத்திரரான தரியு ராஜா பண்ணுகிற முதலாம் வருஷத்திலே தானியேலாகிய நான் எருசலேமின் பால் கடிப்புகள் நிறைவேறி தீர எழுபது வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடு சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன். நான் உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினால் விண்ணப்பத்தினால் தேட என் முகத்தை அவருக்கு நேராக திருப்பினேன். தானியேல் எருசலேமுக்கு ஜனங்கள் திரும்ப வரணும். அவனுக்கு எழுபது வருஷம் அவனும் பாபிலோனிலே அடிமைப்பட்டு போய் பதினேழு வயதில் அந்த இடத்துக்கு போனவன். அத்தனை வருஷம் அந்த இடத்துல இருந்தவன். அவனுடைய உள்ளத்தின் ஆழத்தில் வேதத்தை அறிந்து எழுபதாவது வருஷத்தில் தேவ கோபம் மாறி ஜனங்கள் திரும்பி வருவார்கள் எருசலேமுக்கு என்று சொன்னபோது அவன் ஜெபித்த ஜெபங்களுக்கெல்லாம் ஒரு பதிலைத்தான் இங்கே பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்ம ஜெபித்த ஜெபங்கள் வீணாய் போகாது. ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை தருவார்.
ஆண்டவருடைய கிருபை நிச்சயம் இறங்கி வரும். ரெண்டாவது தரிசனத்தை நாம் பார்க்கிறோம். சகரியா ஒன்று பதினெட்டை நாம் வாசிப்போம். நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ நாலு கொம்புகளை கண்டேன். அடுத்த வசனம், அவைகள் என்னவென்று என்னோடு பேசின தூதனை கேட்டேன். அதற்கு அவர்கள், யூதாவையும் இஸ்ரவேலையும் எருசலேமையும் சிதறடித்த கொம்புகள். இந்த பயங்கரமான பிசாசுகள், பிசாசின் கிரியைகள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, யூதா எருசலேம் இவைகளுக்கு விரோதமாக சிதறடிக்க வருகிறது. பிசாசான் சபைகளை பிரிக்கிறான், ஊழியர்களை பிரிக்கிறான், குடும்பங்களை பிரிக்கிறான். சிதறடிக்க வருகிற கொம்புகள் ஏராளம் இருக்கிறது. ஆண்டவர் என்ன செய்கிறார் என்பதை நாம் பார்க்கும்போது இருபதாம் வசனம், பின்பு கர்த்தர் எனக்கு நாலு தொழிலாளர்களை காண்பித்தார். நாலு தொழிலாளர்கள் வருகிறார்கள். எதற்காக அவர்கள் வருகிறார்கள்? இருபத்தி ஒன்னாம் வசனம் பார்க்கும்போது இவர்கள் என்ன செய்ய வருகிறார் என்று கேட்டதற்கு அவர்கள் ஒருவனும் தன் தலையை எடுக்கக்கூடாதபடி அந்த கொம்புகள் யூதாவை சிதறடித்ததே, அவைகளுக்கு பயமுறுத்துகிறதுக்கு யூதாவின் தேசத்தை பாழாக்க தங்கள் கொம்பை எடுத்த ஜாதிகளுடைய கொம்புகளை விழத்தள்ளுகிறதற்கு இவர்கள் வந்தார்கள். இந்த கொம்புகளை விழத்தள்ளணும், இந்த கொம்புகள் தலையெடுக்கக்கூடாது, இந்த கொம்புகள் அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த நாலு தொழிலாளர்களை ஆண்டவர் எழுப்பினார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் பிசாசுகளின் கிரியைகள் அழிக்கப்பட்டு இந்த உலகத்திலே பிசாசின் ராஜ்யங்கள் பிடுங்கப்பட்டு அவனுடைய ஆளுகைகள் முற்றிலும் முறியடிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஊக்கமாய் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. தானியேல் இருபத்தி ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். அவன் ஜெபம் பண்ண அந்த நாளிலே ஜெபம் கேட்கப்பட்டது. ஆனால் பெர்சிய தேசத்தின் அதிபதி, கிரேக்க தேசத்தின் அதிபதி, இவைகள்லாம் யார் என்று நாம் பார்க்கும்போது இவன் பின்னணியிலே சாத்தானுடைய ஆவிகள் இருக்கிறது. இந்த பூமியிலே ஆளுகை செய்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு பின்னாலே பயங்கரமான சாத்தானுடைய ஆவிகள் அவர்களுக்கு பின்னாலே இருக்கிறது. ஆயினால்தான் உலகமெங்கிலும் இருக்கிற எல்லா இடங்களிலும் பயங்கரமான போராட்ட ஆவிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த உலகத்தை அழிக்க வேண்டும், அதை கெடுக்க வேண்டும், அதை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும். திருடன் கொல்ல அழிக்க வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான்.
அருமையானவர்களே, தேவனுடைய ராஜ்யம் வல்லமை உள்ளது. தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த பொல்லாத ஆவிகள் விரட்டப்பட தொழிலாளர்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த நாட்களில் நாலு தொழிலாளர்கள் எழும்பினார்கள். ஒன்று தானியேல், இரண்டாவது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. இந்த நான்கு பேரும் ஜெபம் பண்ணினார்கள். ஆண்டவர் மறைந்திருந்த ரகசியங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். அவர்கள் தேவனுக்காக வைராக்கியமாய் நின்றார்கள். அக்கினி ஜாலை அவர்களை பற்ற முடியவில்லை. சிங்கக்கெபிகள் அவர்களை அழிக்க முடியவில்லை. அவர்கள் விசுவாசத்தோடு இடைவிடாமல் கர்த்தரை ஆராதித்தார்கள். கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்ற நாலு தொழிலாளர்களை நாம் பார்க்கிறோம். அதே போல சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கேயும் ஒரு நாலு தொழிலாளர்களை நாம் பார்க்கிறோம். செருபாபேல் கவர்னராக பணியாற்றுகிறவர். அவர் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு துணிந்து நின்றவர். தேவனுடைய ஆலயம் கட்டப்படணும். இயேசுவா என்ற பிரதான ஆசாரியன், அவன் அழுக்கு வஸ்திரம் இருந்தாலும் சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய நின்றாலும் ஆண்டவர் அவனை மாற்றி அமைத்து அவனுக்கு சிறந்த வஸ்திரத்தை கொடுத்து அவனுடைய வாழ்க்கையின் அழுக்கையெல்லாம் மாற்றி அவன் நல்ல ஊழியம் செய்ய ஆண்டவர் அவனுக்காக நின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகாய் தீர்க்கதரிசி, சகரியா தீர்க்கதரிசி, இந்த யோசுவா என்ற பிரதான ஆசாரியர், இந்த செருபாபேல், நாலு தொழிலாளர்களை பார்க்கிறோம். இந்த நாலு பேரும் சேர்ந்து எருசலேமிலே தேவனுடைய ஆலயத்தை கட்டினார்கள். ரெண்டு பேர் நல்ல தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். பதினாறு வருஷம் ஆலயம் கட்டப்படாமல் போய்விட்டது. ஆனால் இவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்து அவரவர்கள் தங்கள் தங்கள் வீடுகளை கட்ட போன போது, உங்களுக்கு ஏன் இவ்வளவு குறைவுகள் வருகிறது சிந்தித்து பாருங்கள். தேவனுடைய வீடு பாழாய் கிடக்கும்போது அவனவன் தன் தன் மச்சுப்பாவப்பட்ட வீடுகளில் குடியிருக்கிறது காலமா? கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட காலமில்லை என்று சொல்லி எங்கேயோ போன மனிதர்களை அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்து பதினாறு வருஷம் கட்டப்படாமல் இருந்த ஆலயங்களெல்லாம் கட்டப்படுவதற்கு தீர்க்க தரிசனம் உரைத்து மக்களை எழுப்பினார்கள். எழுந்து கட்டுவோம், வாருங்கள், கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் அவர்கள் கல்லை கொண்டு வந்து ஆலயத்தை கட்டினார்கள். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லி தேவ ஆவியை கொண்டு கட்டினதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, தேவனுடைய சபையை கட்ட, தேவனுடைய ஆலயத்தை கட்ட, தேவனுடைய எழுப்புதல் உண்டாக நல்ல தொழிலாளர்களாக வேலை செய்கிறவர்களாக ஆண்டவர் லேபரர்ஸை தான் எதிர்பார்க்கிறார். அறுப்பு மிகுதி, வேலையாட்கள் கொஞ்சம். எழுப்புதல் வர ஆண்டவர் இந்த வேலையாட்களை தேடிக்கொண்டிருக்கிறார் அல்லவா? வேலையாட்களை தேடிக்கொண்டிருக்கும் போது நாம் ஒரு உண்மையான வேலையாட்களாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய ஒப்பு கொடுப்போமா? நல்ல சபைகளாக இன்றைக்கு ஆண்டவர் எழுப்பி தரட்டும். தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். புதிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். சந்தேகப்படாமல் விசுவாசித்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவனுடைய ராஜ்யம் வருவதாக. கைவேத்து எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படட்டும். நீர் ஆளுகை செய்தால் ஒரு சமாதானம், ஒரு அமைதி. ஆண்டவரே, நீர் ஆளுகை செய்தால் நன்மைகள் பட்டணத்துக்கு உண்டாகும். சபைகள் ஆளுகை செய்கிற சபைகளாக மாற்றும். ஆளுகை செய்கிற ஊழியர்களாக எங்களை மாற்றும். சத்துருக்களின் கிரியைகள் அதமாக்கப்படட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.